ஓ, பிஜேபிக்கு எதிராக ஓட்டு போட்ட மக்கள் பூரா முட்டாள்களான ஒரு கேள்வி வருது. இரண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராஜ்நாத் சிங் நிகழ்ச்சியில் கம்யூனிஸ்டுகள் புறக்கணிச்சிட்டாங்க, போகவே இல்லை.
ம். ம்.
நீங்கள் ஒரு ஆண் மகன் இருக்கார் எங்கள் பண்ருட்டியில், யாருன்னு தெரியுமா?
ம்.
பண்ருட்டி வேல்முருகன்.
ம்.
அவர் நான் வரவே மாட்டேங்க, பிஜேபி கலந்து கொள்ளுகிற அந்த நாணய விழாவில் நான் வரவே மாட்டேன், கலந்துக்கவே மாட்டேன், டீ பார்ட்டி ஆளுநர் டீ பார்ட்டி வரவே மாட்டேன், நான் பிஜேபி என்பது தெளிவாக இருக்காங்க.
ம். ம்.
முந்திரிக்காட்டு தமிழரசன் தம்பி வேல்முருகன் கலந்துக்கல. இந்த சொரணை யாருக்குமே இல்லையே. சரத்குமாரையும் ராதா ரவி ரெண்டு பேரும் நடிகர் சங்கத்தை வச்சு பெரிய பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரை நீங்கள் விரட்டுறதுக்கு தான் திமுக பூச்சி முருகனை உள்ள அனுப்பிச்சது. எங்க நடிகர் சங்கத்தில் அவர் திமுக சொன்ன வேலையை செஞ்சுட்டு சரத்குமாரையும் காணோம், ராதா ரவி மச்சான் மச்சான் ரெண்டு பேரையும் காணோம். மச்சான் மச்சான் ரெண்டு, நான் மச்சான் உண்மையான மைத்தனர். ஏன்னா ராதிகாவுடைய சகோதரர் தானே ராதா ரவி. அதனால் மச்சான் மச்சான் அரசியலை காலி பண்ணது பூச்சி முருகன் தான். அந்த பூச்சி முருகனை விட்டு தான் கூட்டணி கட்சி தலைவர்களை கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் annamalai ஸ்டாலினே கூப்பிடுறாரு. மல என்ன மல நல்லா இருக்கியா? ஒரு முதலமைச்சர் த தகுதியான ஒரு நபர் பால் தாக்குற
ம். இல்ல சார், அவருக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்கு சார். அது
அவருக்கு கூட நாணய வெளி இல்லையம்மா. ஒரு இந்துத்துவா தலைவருக்கே நாணய வெளி இல்லை. இந்துத்துவாவை வாழ்நாள் முழுக்க எதிர்த்தார் யாரு? கலைஞர் கருணாநிதி இல்லையா? பாஜகவினுடைய இந்துத்துவ அரசியல் தோல்வி முகத்தை நோக்கி போய் எங்க வந்து சரண்டராயிருக்கு? திராவிட இயக்கத்துல வந்து சரண்டராயிருக்கு. இனி அடுத்து எங்க போவாங்க annamalai? பெரியார் திடலுக்கு போக வேண்டி வந்தாலும் வரும். பாஜகவுக்கு திமுகவினுடைய மறைமுக ஆதரவு தேவை. இதுதான் செய்தி. திமுகவினுடைய மறைமுக ஆதரவு தேவை.
ம்.
அதிமுக அப்ப கழட்டி விட்டுருச்சு. அதிமுக போன பிறகு திமுக தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சக்தி. இந்த சக்தியின் ஆதரவு இருந்தால் தான் நம்ம எதிர்காலத்தில் இப்போ பிஜேபி அஞ்சு வருஷம் பிரச்சனை இல்லாமல் நடத்த முடியும். இதற்கான சிக்னல் தான்.
இது ஒரு விதத்துல சார், இது ஒரு விதத்துல edapadi பழனிசாமிக்கு சந்தோஷமா தானே சார்?
சிறு பெரிய சந்தோஷம். யோ, நான் சொன்ன கேட்டீங்களாயா?
அங்க போகாதீங்கன்னு சொன்னேனே,
DMK B team B team B டீம்னு என்ன போய் பி டீம்னீங்களையா? நான் எந்த டீமும் இல்லையா சார்.
அங்க போகாதீங்கன்னு சொன்னேனே, கேட்டீங்களா?
இப்போ edapadi பாஜக பாமக எனக்கு இரண்டு எதிரிகள் சொல்லியிருக்காரா?
ம். ம்.
என்னுடைய ஒடுக்கப்பட்ட மக்களை ஒடுக்குவதே ராமதாஸ் தான். அந்த மக்கள் வன்னிய மக்கள் உண்மையா இருக்காங்க. அந்த வன்னியர் மக்களை தூண்டி விடுவதே ராமதாஸ் தான். ராமதாஸும் அவர் மகன் அன்புமணியும் தான்.
ம். ம்.
என்னுடைய ஒடுக்கப்பட்ட மக்கள் குடிசை எரிக்கப்படுவது ராமதாஸ் தான் தூண்டி விடுறார். ஒற்றுமையாக இருந்த தலித் வன்னியர் ஒற்றுமையை கெடுத்ததே ராமதாஸ் தான். அதனால என்னுடைய எதிரி ராமதாஸ்.
Tamizha Tamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandiyan சார் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
உண்மையாகவே வந்து dmk bjp வந்து பிஜேபியோட பி டீம், bjp வந்து டிஎம்கேயோட பி டீம் அப்படின்னு சொல்றது நிறைய விஷயங்கள் இங்கே உண்மையாயிடும் போல இருக்கே சார். இப்போ கலைஞர் அவர்களோட நாணயத்தை வெளியிடுறதுக்கு இங்கேயே நிறைய தலைவர்கள் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள யாரையாவது கூப்பிட்டு சிறப்பிச்சிருக்கலாம். சரி, அப்படியே இல்லைனாலும் இங்கே எதிர்கட்சி தலைவர்கள் அவங்களையும் கூப்பிட்டு இது பண்ணியிருக்கலாம். அது எல்லாத்தையுமே தாண்டி பிஜேபி இவங்களை வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம். இங்கேருந்து ராஜ்நாத் சிங் அவரை கூப்பிட்டுட்டு வந்து ஒரு சிறப்பு அழைப்பாளராக கூட்டிட்டு வர்றதுக்கும், annamalai அவர்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் வாங்க annamalai வாங்க annamalai அப்படின்னு கூப்பிட்டு இது பண்றதுக்கும் சார் இதெல்லாம் வந்து உண்மையாவே புரியல சார். அப்போ மக்கள் மக்கள் இதை பார்க்குற மக்கள் இவங்கெல்லாம் கூ எல்லாருமே ஒன்றா இருக்கட்டும், அதெல்லாம் நமக்கும் சந்தோஷம் தான், அதில் எதுவும் சொல்லலை. ஆனால் இது முடிச்சுட்டு திருப்பி அடுத்து போய் ப்ரெஸ் மீட்லேயே திருப்பி நீங்கள் dmk பற்றி தப்பா பேசுறதும், dmk இவங்களுக்கு அகெயின்ஸ்டாக பேசுறதும், அப்போ இங்கே யாரு சார்? நீங்களே ஃபீல் பண்ணிக்கோங்க, புரியல.
இல்லை இல்லை மக்கள் என்ன அது நடிப்பான்னு கேட்குறான். இது மகா நடிப்பா, சிவாஜியே தோத்து போயிடுவாரியா அப்படின்னு மக்கள் பேசிக்கிறான். என்னன்னா, அதாவது ஆளுநர் மாளிகை டீ பார்ட்டிக்கு நாங்களாம் போக மாட்டோம், நாங்கள் போக மாட்டோம்.
பல தரப்பட்ட விமர்சனங்கள்.
ஆளுநர் அவர் பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய ஏஜென்ட் மறைமுகமாக, இது கமலாலயம், இரண்டாவது கமலாலயம், இப்படியெல்லாம் அதிரடியாக சொன்னாங்க.
இதே பொன்முடி அவர்கள் அவரை வந்து போ அப்படின்னு சொன்ன அந்த ஒரு காணொலியுமே எப்படி வந்து ஒரு இது பார்த்துருக்கோமே சார் நம்ம.
பார்த்தோம். ஆமாம், இப்போ என்னென்னா, இப்போ டீ பார்ட்டியில் போய் கலந்துக்கிட்டு ரெண்டு பேரும் மிக நெருக்கமாக இருக்காங்க. அங்கே annamalaiக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. Thangam Thennarasu, K K S sir ரெண்டு பேரும் தான் பத்திரிகையாளர்கள் சந்திக்கிறாங்க.
சார் எச் ராஜா அவங்க ஸ்டாலின் அவர்களை கை குலுக்கி பேசுனது அது எவ்வளவு வைரலா போச்சு சார்.
ஆமாம், அது பாருங்க, அது எவ்வளோ பெரிய செய்தி. அப்போது இந்த செய்திகள்லாம் பார்க்கிற பொழுது, ஓ பிஜேபிக்கு எதிராக ஓட்டு போட்ட மக்கள் பூரா முட்டாள்களான ஒரு கேள்வி வருது. இரண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராஜ்நாத் சிங் நிகழ்ச்சியில் கம்யூனிஸ்டுகள் புறக்கணிச்சிட்டாங்க, போகவே இல்லை.
ம் ம்
நீங்கள் ஒரு ஆண் மகன் இருக்கார் எங்கள் பண்ருட்டியில், யாருன்னு தெரியுமா?
ம்
பண்ருட்டி வேல்முருகன்.
ம்
அவர் நான் வரவே மாட்டேங்க, பிஜேபி கலந்து கொள்ளுகிற அந்த நாணய விழாவில் நான் வரவே மாட்டேன், கலந்துக்கவே மாட்டேன், டீ பார்ட்டி ஆளுநர் டீ பார்ட்டி வரவே மாட்டேன், நான் பிஜேபி என்பது தெளிவாக இருக்காங்க.
ம்
முந்திரிக்காட்டு தமிழரசன் தம்பி வேல்முருகன் கலந்துக்கல. இந்த சொரணை யாருக்குமே இல்லையே.
சார் எனக்கு ஒரு விஷயம், dmk எப்போதுமே புறக்கணிப்பாங்கல்ல சார், தொடர்ந்து புறக்கணிச்சு தானே சார் வந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த வாட்டி ஏன் அப்ப கலந்துக்கிட்டாங்க
இப்போ சூமோட்டாவை வழக்கெல்லாம் எடுக்கிறாங்கல்ல, நீதிபதி தங்கம் தென்னரசு மேலே, கே கே சார் மேலே, சூமோட்டாவை ஐ பெரியசாமி மேலே வழக்கு எடுத்து இவர்களெல்லாம் கீழ்கோர்ட்டு தீர்ப்பை வழங்கலை வாங்கியிருக்காங்க.
ஆனந்த் வெங்கடேசன்?
பொன்முடி பொன்முடியை போல. அதனால் உயர் நீதிமன்ற நீதியரசர் என்ன பண்ணுறாரு, அவர் சூமோட்டாவை எடுத்து இந்த வழக்கை விசாரிக்கிறார். சுப்ரீம் கோர்ட்டு தலைமை நீதிபதி சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் அதாயா ஜனநாயகம் நீதி நிலைத்து நிற்கிது, உண்மையாகவே நான் பாராட்டுறேங்கிறார்.
ம்.
இப்படியெல்லாம் செய்தி போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் பூச்சி முருகனை விட்டு கூட்டணி கட்சி பூரா கூப்பிட்டுருக்காங்க.
பூச்சி முருகன்.
பூச்சி முருகன் அங்கே ஒருத்தர் இருக்கார், நடிகர் சங்க தலைவர், ஆமாம், வீட்டு வசதி வீட்டு வீட்டு வசதி வாரிய சங்க தலைவர், எல்லாத்தையும் இப்போ பிளாக்லேயே வித்துட்டு இருக்காரு.
ஆமா சார். அவரு.
எதை ஹவுசிங் போர்டு வீட்டை பூரா ஏ ஏழை பால எவனா இருந்தாலும் ரெண்டு லட்சம் குடியா. இப்படி பூச்சி முருகன். இப்போ அங்கே பூரா பூச்சி ஓடுது. இவரு இவரு தான் சரத்குமாரையும் ராதா ரவி ரெண்டு பேரும் நடிகர் சங்கத்தை வச்சு பெரிய பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரை நீங்கள் விரட்டுறதுக்கு தான் திமுக பூச்சி முருகனை உள்ள அனுப்பிச்சது. எங்க நடிகர் சங்கத்தில். அவர் திமுக சொன்ன வேலையை செஞ்சுட்டு சரத்குமாரையும் காணோம், ராதா ரவி மச்சான் மச்சான் ரெண்டு பேரையும் காணோம். மச்சான் மச்சான் ரெண்டு, நான் மச்சான் உண்மையான மைத்தனர். ஏன்னா ராதிகாவுடைய சகோதரர் தானே ராதா ரவி. அதனால் மச்சான் மச்சான் அரசியலை காலி பண்ணது பூச்சி முருகன் தான். அந்த பூச்சி முருகனை விட்டு தான் கூட்டணி கட்சி தலைவர்களை கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் annamalai ஸ்டாலினே கூப்பிடுறாரு. மல என்ன மல நல்லா இருக்கியா? இந்த வசனம் எதுக்காக நான் சொல்றேன்னா, வடிவேல் வடிவேல் வசனம்மா அது.
இல்ல, இது யார் கூப்பிட்டான்னு
மல இல்லைம்மா, சினிமா நானும் பார்க்கறேன்னா இல்லையா, மக்கள் வந்து கலையோடு ரசிக்கிறான் மக்கள்.
இப்போ உங்களை யாராவது கேட்டாங்களா?
கலை என்பது மக்களுக்கானது. அதனால இந்த வசனம் வடிவேல் சொல்லுவார், மல நல்லா இருக்கியா மல, அந்த மாதிரி. annamalai ஸ்டாலினே போன் பண்ணி கூப்பிடுறாரு, மீதியெல்லாம் பூச்சி முருகன் கூப்பிடுறாரு. இது பாருங்க. அப்போ கனிமொழி வா பக்கத்துல வாங்க பக்கத்துல வாங்க, அந்த அம்மா போட்டா செஷனுக்கு ஸ்டாலின் இந்த பக்கம் வா. என்னையா நடக்குது நாட்டில்? கலைஞர் சமாதியில் கொண்டு சுத்தி காமிக்கிறாங்க. கலைஞர் உள்ள படுத்துட்டு, யோ என்ன எதிரிங்க பூரா பிஜேபி ஆள் பூரா நம்ம ஏரியா சுத்தி திரியிறான். அவர் அங்கே உட்காந்து, அதான் ஒரு நண்பர் பத்திரிகை நண்பர் சொல்றாரு, யோ கலைஞர் உயிரோடு அரசியல் பண்ணுவாரு, இறந்து அரசியல் பண்ணுவாரியா அவரு? எப்படின்னு கேட்டா, கலைஞர் சமாதிக்கு யார் வந்திருக்கா?
ராஜ்நாத் சிங் வந்திருக்காரு, annamalai அவர்கள் annamalai அவர்கள்
மலை மலை வந்திருக்கு. annamalai அப்போ உள்ள படுத்துக்கிட்டே பாக்குறாரு, டேய் என்கிட்ட வராம எவனும் தப்பிக்கவே முடியாது.
சார். இப்போ மக்களோட மனநிலை எப்படி சார் இருக்கு? மக்களோட மனநிலை எப்படி சார்? ஒரு மாதிரி அந்த சீன்ஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் சரி ஓகே இது கடந்து போயிடுவாங்களா, இல்ல ஒரு மாதிரி அதிர்ச்சியா இருப்பாங்களா, இல்ல குழம்பி போயிருப்பாங்களா?
இல்லை இல்லை, மக்கள் பூரா என்ன நடக்குதுன்னே தெரியலையா. சிலர் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் சிலருக்கு சில இன்ப அதிர்ச்சி வரும். ஆ என்ன நடக்குதுன்னே தெரியலையே நம்ம சுற்றி.
உண்மையாவே அரசியல் நல்ல புரிதல் இருக்கிறவங்களுக்கு இது வந்து உண்மையாவே இதை ஏத்துக்க கூட ஏத்துக்க கூட முடியாது இல்ல சார். அவங்களாம் வந்து இப்போ ரொம்ப தீவிர தொண்டர்களா இருப்பாங்க திமுகக்கு, இல்ல தீவிர தொண்டர்களா இருப்பாங்க பாஜகக்கு. அப்படி இருக்கிறவங்களால வந்து எப்படி சார் இந்த இந்த மனநிலையை வந்து ஏத்துக்க முடியும்? அவங்கள எப்படி பார்த்துட்டு வந்து annamalai அவர்கள் எப்படி டெய்லியும் பேசுறாரு, ஆஹ் dmk டெய்லி இவங்களை பத்தி பேசுது.
ஒரே ஏழரை தான். ஆ
ராஜ்நாத் சிங் அங்கேருந்து அவரை இங்க வரவழைச்சு இப்ப இந்த கலைஞரோட நாணயத்தை வந்து வெளியிடணும் அப்படின்ற எனக்கு வந்து இது இது டவுட்டா தான் சார் இருக்கு.
இல்லை, எனக்கு ஒரு நண்பர் சொல்கிறாரு, ஒரு நண்பர் பத்திரிகையாளர் நண்பர் சொல்கிறாரு, பிஜேபியோடு தொடர்ந்து பயணித்தவர் பம்பாயில் பால் தாக்கரே இல்லையா, ஒரு இந்துத்துவ தலைவர்.
ஆமா சார். ஆமா ஆமா.
அவர் அவர் பம்பாயில் ஒரு அறிக்கை விட்டாருன்னா வங்காள விரிகுடா குடா எங்க அரபு இருபத்தாறு நாடும் அங்கே அப்படியே நெருப்பு பறக்கும். அங்கே அது பூரா முஸ்லீம் நாடுகள்.
ம் ம்
இவர் இந்துத்துவ தலைவர். இது வாஜ்பாயுடைய வாய்ஸ், பிரதமருடைய வாய்ஸ், அத்வானியுடைய மைண்ட் வாய்ஸ், அப்படிதான் எடுத்துக்குவாங்க. அதை யார் பேசுறத?
ம் இவ பால் தாக்கரே பேசுறது.
பால் தாக்கரே பேசுறத. இருபத்தாறு முஸ்லீம் நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கை. ஒரு முதலமைச்சர், சாரி முதலமைச்சர் கூட இல்லை, ஒரு முதலமைச்சர் த தகுதியான ஒரு நபர் பால் தாக்கரே.
ம் இல்ல சார், அவருக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்கு சார். அது
அவருக்கு கூட நாணய வெளி இல்லையம்மா. ஒரு இந்துத்துவா தலைவருக்கே நாணய வெளி இல்லை. இந்துத்துவாவை வாழ்நாள் முழுக்க எதிர்த்தார் யாரு? கலைஞர் கருணாநிதி இல்லையா?
அவர் அது பக்கமே போகவே இல்லையே சார்.
போவே இல்லை. ராமர் என்ன இன்ஜினியர் எங்கேயா படிச்சாருன்னு கேட்டார்.
ம் கன்ஸ்ட்ரக்ஷன் அது
ராமர் கோயில் எந்த இன்ஜினியர், எந்த மூணு வருஷம் முடிச்சிட்டாரா, எந்த காலேஜில் முடிச்சார், இப்படியெல்லாம் கேட்டவர். அவருக்கு ராஜ்நாத் சிங், annamalai இப்படி அத்தனை பேரும் நாணயம் வெளியிடுறாங்கன்னா உண்மையாகவே இப்போ இன்னொரு செய்தி சொல்கிறாங்க, அது உறுதி செய்யப்பட முடியாத செய்தி. நட்டா தமிழ்நாட்டில் இருக்கிற நாற்பது எம்பிக்களுக்கு ஒரு விருது கொடுத்தாராம் டெல்லியில்.
வெளில தெரியலையா
வெளியில் தெரியல, அது ஊர்ஜிதப்படுத்தப்படாத செய்தி.
சார்? வெளில வந்திருக்குமே சார், அது எப்படி தெரியும்?
இல்லை, இராணுவ ரகசியமே வெளியே வந்துடுது, வெளியே வராமல் இருக்கும்.
ஆ ஆமா
அப்போ நான் கேட்டேன், காங்கிரஸ் கமிஷன் எப்படிங்க போனாங்கன்னு. இல்லை, ஒரு மரியாதையான ஒரு விருந்து, ஒரு டீ பார்ட்டி.
சார். இந்த தேநீர் விருந்துக்கே உண்மையாவே ஒரு எதிர்கட்சி தலைவரா வந்து உண்மையாவே இருந்தது யாருன்னா நம்ம மோடிஜி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் தான். பக்கத்து பக்கத்துல உட்கார்ந்த போது அவங்க ரெண்டு பேரும் மூஞ்சி கொடுத்து கூட பார்க்கல, இல்ல வந்து இல்ல சிரிக்கல. அது பயங்கர அந்த போட்டோவே எவ்வளவு வைரலா போச்சு அப்படின்றது நமக்கு தெரியும். இப்ப இவங்க உண்மையான ஒரு பாலிடிக்ஸ் இங்க அவ்வளவு தூரம் இங்க கிரியேட் பண்ணிட்டு மக்கள் நடுவுல வந்து இப்படி இரு துருவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராங்கா கிரியேட் பண்ணி இரு துருவங்கள் ரொம்ப நாங்க ரெண்டு பேரும் வந்து என்னைக்குமே எங்களால வந்து அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை சேரவே முடியாது அப்படின்னும் போது இவரை கூப்பிட்டு அவர் கலைஞரோட க கருணாநிதி அவர்களோட நாணயத்தை வெளியிடுறது இதே.
அதான் கீரியும் பாம்பு, கீரியும் பாம்பு. ஆ சேரவே முடியாதியா? ஆ
ஏன்னா இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, கலைஞர் கருணாநிதியோட நாணயத்தை வெளியிடுறதுக்கு இதே பிஜேபி சார்ந்தவங்க அத்தனை பேருமே எந்த மாதிரியான வந்து ஒரு விமர்சனம் பண்ணி போஸ்ட் போட்டிருப்பாங்க. அப்ப பிஜேபி தலைவரே அதை போய் வெளியிடும் போது இது யாருக்கு சார் வந்து இது அவமானமா இல்ல யார் இது யாரை கலாய்க்கிற மாதிரி இருக்கும்? இவங்க எல்லாருமே இப்போ என்ன பதில் சொல்றதுனே தெரியாம இருக்கும்ல சார், ரெண்டு பேரும் தொண்டர்களுமே.
இப்போ தமிழ்நாட்டு இருக்கக்கூடிய முஸ்லீம் சிறுபான்மை மக்கள் ஒரு முக்கியமான தலைவர்கிட்ட நான் கேட்டேன், அண்ணா என்ன நடக்குது? இல்லைப்பா, நாடாளுமன்றத்தில் வக்போர்டுக்கு
ம்.
தீர்மானத்துக்கு இவங்க பிஜேபி கொண்டு வந்த தீர்மானத்தை எதிர்த்தார்கள்.
ஆமா.
ஆனால் சில தீர்மானங்கள் வெளிநடப்பு பண்ணிடுவாங்க.
ம்.
வெளிநடப்பு பண்ணுவதும் அந்த தீர்மானத்தை ஆதரிப்பது ஒன்று அப்படின்னார். என்னன்னு கேட்டேன். நீங்கள் நான் சட்ட நாடாளுமன்றத்துக்குள்ளேயே உட்கார்ந்து அந்த தீர்மானத்தை எதிர்க்கு எதிர்ப்பது தான் ஜனநாயக கடமையை தவிர வெளிநடப்பு என்பது நீங்கள் எதிரியோடு கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு சமம்னார். அப்போது ராஜ்யசபாய்க்கு இப்போ அந்த வக்போர்டு தீர்மானம் போயிருச்சு. போன பிறகு ராஜ்யசபாவில் வீக்காக இருக்குது பிஜேபி. அப்போ திமுகவை போன்ற கட்சிகள் ராஜ்யசபாவில் வலுவாக இருக்குது.
சரி,
இதனால எது எதிர்காலத்தில் இவர்கள் ஆதரவு தளம் தேவைப்படும். இந்த ஆதரவு தளத்துக்காக இவர்களை வச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா,
அப்ப கொள்கை இம்பார்ட்டன்ட் இல்லை
இல்லை இல்லை இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க, ராமர் கோயில் அயோத்தியில் உலக பிரம்மாண்டம், ஆனால் ஏர்போர்ட்டே மூட நிலைமையில் இருக்கான். என்னையான்னு கேட்டால் ஒருத்தருமே வரல. ராமரை காமிச்சு ஆட்சிக்கு போலான்னு பார்த்தா ஒன்றும் நடக்கலை. திருப்பதியை காலி பண்ணி அயோத்தி பக்கம் திருப்பலான்னு பார்த்தாங்க இந்துக்களை பூரா. நம்மளால் பூரா இங்கே போய் மொட்டை போட்டு கிளம்பிடுறான் ஊருக்கு, அயோத்தி எவனும் போக மாட்டேங்கிறான். இது இந்துத்துவா பிஜேபி அரசியலினுடைய பெரிய பலவீனம். விமான நிலையம் பல கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட விமான நிலையத்தில் அயோத்தியிலிருந்த எந்த விமானமும் வரமாட்டேங்குது. அப்போது பாஜகவினுடைய இந்துத்துவ அரசியல் தோல்வி முகத்தை நோக்கி போய் எங்கே வந்து சரண்டராயிருக்கு? திராவிட இயக்கத்தில் வந்து சரண்டராயிருக்கு. இனி அடுத்து எங்கே போவாங்க? annamalai பெரியார் திடலுக்கு போக வேண்டி வந்தாலும் வரும். ஜெயலலிதா எங்கே போச்சு கடைசியா? வீரமணி சொன்னார், பெரியார் திடல் நான் உட்கார்ந்துருக்கையா, யார் வந்தாலும் வரவேற்பேன், ஜெயலலிதா வந்தாலும் வரவேற்பேன்னாரு. அப்புறம் சமூக நீதி காத்த வீராங்கனை பட்டமே கொடுத்தார் வீரமணி. இப்போ அதை நோக்கி இப்போ கலைஞர் சமாதிக்கு வந்தாச்சு. அடுத்து அண்ணா சமாதிக்கு போயிட்டு நேராக பெரியார் திடலுக்கு போயிட்டா வேலை முடிஞ்சதுமா. ஆ நீங்கள் ஹெச் ராஜா பார்த்தீங்களா? க யார்கிட்ட? ஸ்டாலின்ட்ட நெருக்கமாக இருக்கார்.
சார். நெருக்கமா இருக்காருலாம் தெரியாது, ஆனா கை கொடுத்து பேசுறது ரொம்ப கேஷுவலான ஒரு இதுவா தான் இருந்தது, இயற்கையா நடக்கிற மாதிரி ஒரு விஷயமா தான் இருந்தது.
இயற்கையாக நடக்குது.
அது வந்து see அந்த பிக்சரை பார்க்கும்போது ஒரு நல்ல அந்த மாதிரியான இதாக இருந்தது.
ஒரு முதலமைச்சரை பார்க்கும்போது ஒரு கர்டசி, யாராக இருந்தாலும் வணக்கம் வணக்கம் சொல்லுவது முதலமைச்சரை பார்க்குது. அப்போது அது இதில் மெயின் ஸ்ட்ரீம் என்னன்னா, கனிமொழி, annamalai, ஸ்டாலின், annamalai இந்த போட்டோ தான் நிறைய பேருக்கு. edapadi பார்த்துருப்பார், என்னடா நம்ம திட்டிகிட்டு இருக்கோம், இவங்க திட்டினாலும் சேர்ந்துட்டு இருக்காங்களே. அதிமுக பிஜேபி விட்டு வெளியேறி போச்சு. வெளியேறி கொள்கையும் கிடையாது, கூட்டணியும் கிடையாது, எந்த காலத்திலும் கிடையாதுயா.
ம்.
சசிகலாவிட்டையும் கிடையாது, பிஜேபிட்டையும் கிடையாது. ரெண்டு ஒன்று edapadi க்கு. ஓபிஎஸ்ஸையும் சேர்த்த மாட்டேன், பிஜேபியும் சேர்த்த மாட்டேன். இப்படி இருந்த அதிமுக இப்போ என்ன பார்க்குது? என்னையா பரம வைதியாக இருந்தாங்க திமுக. திமுக இப்போ பிஜேபியோட கொஞ்சி கொலாவுத.
பேசாம பேசாம நம்மளே கூட்டணி கட்சியில இருந்திருக்கலாமோ?
இப்படி ஒரு என்ன edapadi க்கு வந்திருக்கு. இந்த போட்டோவெல்லாம் பார்த்துருப்பார், டிவியை பார்த்துருப்பார். அப்போது உண்மையாகவே திமுகவுடைய நோக்கம்தான் என்ன? ராஜ்நாத் சிங்கோடு, annamalai யோடு, டெல்லி தலைமையோடு, நட்டாவோடு, நட்டா வந்து நாற்பது திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாத்துக்கும் பார்ட்டி கொடுத்துருக்காருங்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? இதுக்குள்ள என்ன அரசியல் இருக்குது? இப்போ ஆர்எஸ்எஸ் மோகன் பகவத்துக்கும் மோடிக்குமான சண்டை. மீண்டும் நட்டாவை தலைவராக ஆர்எஸ்எஸ் அறிவிக்க தயங்குகிறது. அதனால் அவர் செயல் தலைவர் ஆயிட்டார்.
ம்.
என்ன தலைவர்?
செயல்.
ஆர்எஸ்எஸ் அனுமதி இல்லாமல் அங்கீகாரம் இல்லாத வீட்டு மனை இருக்குல்ல, அது அப்ரூவ்டு இருக்காது.
ஆமா.
டிடிசிபி அப்ரூவ்டுன்னு கேட்பான், அது இருக்காது.
ம்.
இப்போ அதே போல தான் ஆர்எஸ்எஸ் அங்கீகாரம் இல்லாமல் செயல் தலைவர் செயல் தலைவர் ஆயிட்டார். நீங்கள் கலைஞர் உயிரோடு இருக்கிற காலத்தில் அப்பா தலைவர், மகன் செயல் தலைவர். அப்பா செயல்பட முடியாத தலைவர், பாவம் அவர் முதுமை காரணமாக செயல்பட முடியல. ஆனால் தலைவர் பதவி விட முடியாது, தலைவர் பதவி எந்த காலத்தையும் விட முடியாது. தள்ளு வண்டியில் போனாலும் சரி தலைவராக தான் இருப்பேன். இதனால அப்பா அவரு நான் செயல்பட முடியாத தலைவர், அவர் செயல்படுற தலைவர். இப்படி இந்த பதவியை உருவாக்கினதே உலகத்துக்கே திமுக தான். உலகத்துக்கே வழிகாட்டி. நீங்கள் நம்ம கல்யாண இது கல்யாண பத்திரிகையும் பார்த்துருப்போம், நம்ம மரண பத்திரிகையும் பார்த்துருப்போம். அதில் சிவலோக பதவி அடைந்தார். ஏன்னா செத்தவரும் பதவியா? என்ன பதவி?
சிவலோக
சிவலோக பதவி. நீங்கள் பத்திரிகையில் போடுவாங்க. எந்த பத்திரிகையில்? துக்க பத்திரிகை. அதே போல் இது தமிழர்கள் தான் மட்டும்தான். திராவிட இயக்கம் வந்த பிறகு தான் செத்தவர்கள் சுடுகாட்டில் கொடியை போட்டு எழுதி வச்சிருப்பான். இவர் திமுகவை சேர்ந்தவர், போராட்டத்தை கலந்துக்கிட்டாரு, புரட்சி பண்ணார். நீங்கள் எங்கே சமாதி எழுதி வைக்கிற ஒரே பழக்கம் தமிழ்நாட்டில் தான். அப்போது செயல் தலைவர், செயல்படாத தலைவர். இப்போ பாஜகவுக்கு திமுகவினுடைய மறைமுக ஆதரவு தேவை. இதுதான் செய்தி. திமுகவினுடைய மறைமுக ஆதரவு தேவை.
ம்.
அதிமுக அப்போ கழட்டி விட்டுருச்சு. அதிமுக போன பிறகு திமுக தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சக்தி. இந்த சக்தியின் ஆதரவு இருந்தால் தான் நம்ம எதிர்காலத்தில் இப்போ பிஜேபி அஞ்சு வருஷம் பிரச்சனை இல்லாமல் நடத்த முடியும். இதற்கான சிக்னல் தான் அவர்களே நாணயத்துக்கு வெளியீட்டுக்கான தேதியும் கொடுத்து அனுமதியும் கொடுத்து பிஜேபியும் திமுகவும் கள்ள உறவில் இருக்கிறதாக இப்போ சிறுபான்மை மக்கள் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனுடைய வெளிப்பாடு திமுக விலகுகிறது, அதிமுக நெருங்குகிறது. எங்க சிறு
இது ஒரு விதத்துல சார், இது ஒரு விதத்துல edapadi பழனிசாமிக்கு சந்தோஷமா தானே சார்?
பெரிய சந்தோஷம். யோ, நான் சொன்ன கேட்டீங்களாயா?
அங்க போகாதீங்கன்னு சொன்னேனே,
திமுக B team B team B டீம்னு என்ன போய் பி டீம்ங்களா? நான் எந்த டீமும் இல்லையா சார்.
அங்க போகாதீங்கன்னு சொன்னேனே, கேட்டீங்களா?
இப்போ edapadi edapadi வெற்றியை நோக்கி நகர்கிறார். edapadiக்கு சிறுபான்மை மக்களை முழுக்க சாஞ்சாங்கன்னா edapadi அடுத்த டீ பார்ட்டியில் எங்கே இருப்பார்? முதலமைச்சராக வந்துடுவார். ஆளுநர் மாளிகையில் அடுத்த டீ பார்ட்டி யாருக்கு? ஆ, அப்போ நீங்கள் edapadiயை பொறுத்த வரைக்கும் இந்த திமுக பிஜேபி நெருக்கம் முஸ்லிம்கள் மத்தியில் ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தும், கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தும்.
edapadi தான் சார். இப்பதான் சார் சார் இந்த வக்ஃப் போர்டு அந்த பிரச்சனையே இன்னும் முடியல சார். அதுவே இன்னும் நிலுவையில தான் இருக்கு. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இங்க நிறைய பார்க்கப்படுது, பேசப்படுது. அதை பத்தி டெய்லியுமே வந்து ஒரு பலதரப்பட்ட விமர்சனங்கள், எல்லாருமே ஒவ்வொரு சேனல்ல வந்து பலதரப்பட்ட குரல்கள் எழுப்பிட்டு இருக்கிற இந்த தருணத்துல இப்ப ராஜ்நாத் சிங்கை இவர் இங்க கூட்டிட்டு வந்து நாணயத்தை வெளியிடும் போது இது இது தேவையா அப்படின்ற மாதிரி தான் சார். இது எதுக்கு அவரை கூட்டிட்டு வந்து இங்க நாணயத்தை கலைஞர் அவர்கள் பத்தி அவங்களுக்கு என்ன சார் தெரியும் சார்? இது நடுவுல கலைஞர் அவர்கள் பத்தி மோடி வேற புகழாரம் பேசியிருக்காரு சார். அப்ப இதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து ஒரு பெரிய அதிருப்தி தானே சார் கிரியேட் பண்ணும். இவங்க தான் இங்க ஒரு கட்டமைப்பை கிரியேட் பண்ணியிருக்காங்க, நீங்க எங்களுக்கு ஓட்டு போடலன்னா பிஜேபி உள்ள வந்துரும் அப்படின்னுட்டு என்ன இப்ப நீங்களே பிஜேபி முறவாசல் வழியா வந்து கூட்டிட்டு வர மாதிரி தானே சார் இருக்கு. அப்போ இது மக்கள் நடுவுல எவ்வளவு பெரிய ஒரு அதிருப்தியை இது பண்ணும். ஒண்ணு நீங்க கொள்கை ஸ்ட்ராங், கொள்கையில உங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும், உங்க கூட்டணியில உறுதியா இருக்கணும் சார். இதுக்கு thirumavalavan அவர்கள்லாம் எந்த மாதிரியான சார் ஒரு முன்னெடுப்பு, இது என்ன இது பாங்க?
இல்லை, இப்போ வேல்முருகன் போகலை. திருமாவை பொறுத்தவரை அவர் எப்போ ரியாக்ஷன் பண்ணுவோம் அவர் ரியாக்ஷன் பண்ணுவார்.
ஓகே.
ரியாக்ஷனை அவர் ஒரு தேர்ந்த கொள்கை ரீதியான ஒரு அரசியல்வாதி. அவருக்கு பாஜக பாமக எனக்கு இரண்டு எதிரிகள் சொல்லியிருக்காரா?
ம் ம்
என்னுடைய ஒடுக்கப்பட்ட மக்களை ஒடுக்குவதே ராமதாஸ் தான். ஆ அந்த மக்கள் வன்னிய மக்கள் உண்மையாக இருக்காங்க. அந்த வன்னியர் மக்களை தூண்டி விடுவதே ராமதாஸ் தான். ராமதாஸ் அவர் மகன் அன்புமணியும் தான்.
ம் ம்
என்னுடைய ஒடுக்கப்பட்ட மக்கள் குடிசை எரிக்கப்படுவது ராமதாஸ் தான் தூண்டி விடுறார். ஒற்றுமையாக இருந்த தலித் வன்னியர் ஒற்றுமையை கெடுத்ததே ராமதாஸ் தான். அதனால என்னுடைய எதிரி ராமதாஸ். அதே போல சித்தாந்த ரீதியா என்னை ஆயிரம் வருஷம் ஒடுக்கப்பட்ட மக்களாக தா தா சமூகத்தை அடித்தட்டு மக்களாக அவனை சமூக நீதியை நோக்கி நகராமல் பார்த்து கொண்டது பிஜேபி. அதனால பாஜக பாமக ரெண்டும் என்னுடைய எதிரிட்டார்.
ம்
இப்போ எதிரியோட நீ கூட்டாளியா இருந்தா அவர் என்ன பண்ணுவார்?
அவரும் அங்கேருந்து வெளில வந்து
ஆ, கரெக்டாக சொன்னீங்க.
அதுதான் இப்போ வேல்முருகன் டக்குன்னு அடிச்சிட்டார். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அவருடைய பாலிசியே கிடையாது. விக்ரமாண்டிக்கு நான் வரலங்க, எனக்கு உங்கள் உங்கள் சாவகாசமே சரியில்லைங்க, உங்கள் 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 சாவகாசமே தப்பாக இருக்குதுங்க, நான் வரலைங்கன்ட்டு வட அமெரிக்க தமிழ் சங்கத்தில் போய் கலந்துக்கிட்டு நீங்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்க போகல. இப்போ எங்கள் ராஜ்நாத் நீங்களே நாணயத்தை வெளியிடுங்க. நாணயம் இல்லாத நீங்கள் உங்களுக்கு எதுக்கு நாணயம்? நாணயம்னா என்ன தெரியல உங்களுக்கு. நம்பிக்கை கிராமத்தை சொல்லுவாங்க, அப்பா நாணயமாக கடன் வாங்கி கொடுத்துரு. அவன் க நம்ம கிராமத்தில் எது முக்கியம்? நாணயம் முக்கியம் இல்லை, நாணயம் தான் முக்கியம். கிராமத்தில் சொல்லுவா, ஏப்பா நாணயமான ஆளியா, காசு இருக்காது, ஆனால் சொன்னவாக காப்பாற்றுவான். அப்போ அதே போல தான் நம்ம அண்ணன் வேல்முருகன் சொல்லிட்டாரு, உங்கள்கிட்ட நாணயம் கிடையாது, நான் நாணயம் கிடையாது, அதனால் வரலப்பா, வேற ஆளை விடுங்கன்ட்டார். அவர் தெளிவாயிட்டார். இப்போ அண்ணன் திரும்ப தெளிவாக இருக்கார். ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவு காத்திருக்குமா கோக்கு. கரெக்டாக நேரம் வரும்போது அவர் அவர் வேலைக்கு காமிச்சிருவார். ஆக இந்த நாணய வியல் நிகழ்ச்சியில் திமுக நாணயம் இல்லாமல் நடந்திருக்கிறது. சிறுபான்மை கிறித்துவ முஸ்லீம் மக்கள் மத்தியில் நாணயம் இல்லாமல் திமுக நடந்திருப்பதாக அந்த மக்கள் நினைக்கிறாங்க. இதை நேரடியாகவே கம்யூனிஸ்டுகள் புறக்கணிச்சிட்டாங்க. கம்யூனிஸ்டுகள் போகவே இல்லை. வைகோபாலசாமி அவர் மகன் சொல்லிட்டார், உள்ளாட்சி தேர்தலில் நான் தனிச்சு களமாட போகிறேன்ட்டார். இப்படி கூட்டணி விரிசல் ஆரம்பிச்சிருக்கு. முதலமைச்சர் இருபத்தி ஏழாம் தேதி அமெரிக்கா பேனாம் விமானத்தில் ஏறி பயணிக்க பயணிக்க போகிறாரு. ஒரு மாத காலம் தமிழ்நாடு அரசியலில் பல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பல உடைசல்கள், ஓட்டைகள், விரிசல்கள் அத்தனையும் எதிர்பார்க்கலாம். விரைவில் தமிழ்நாடு அரசியல் ஒரு பரபரப்பை எதிர்பார்க்கக்கூடிய மனநிலையில் மக்கள் தயாராக இருக்கிறாங்க. நாமும் தயாராக இருப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.